வணக்கம் உறவுகளே, இன்றைக்கு நாங்கள் எங்கே போக போகிறோம்னு சொன்னால் புங்குடுதீவு கண்ணகி அம்மன் கோயிலுக்கு போக போகிறோம். இந்த காணொலியை பார்த்துட்டு நீங்கள் செய்ய வேண்டிய ஒன்று, மற்றாக்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது இப்போ நான் எங்கே நிற்கிறேன்னு சொன்னால் யாழ்ப்பாணத்தில் சுழிபுரம் இடத்துல நிற்கிறேன். இப்போ நாங்கள் வழிகட்டு புங்குடுதீவு கண்ணகி அம்மன் கோயிலுக்கு போக போகிறோம். அப்போ அங்கே என்னென்ன இருக்கிறன்றதை இந்த காணொலியில் நீங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கும். சரி வாருங்கள், காணொலிக்குள்ளே போவோம். ஓகே, இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறது யாழ்ப்பாணத்தில் உள்ள பழக்கடைகள். அப்படி வடிவாக இருக்குது. சரி, இது நாங்கள் இதில் இருந்தோண்டு இப்போ நாங்கள் புங்குடுதீவு கண்ணகி அம்மன் கோயிலை நோக்கி போய் கொண்டிருக்கிறோம். சரி, தொடர்ந்து பாருங்க, அம்மன் கோயிலின் இடங்களை பற்றி நான் காட்டுறேன். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் அந்த மெயின் ரோட்டில் இருந்து கண்ணகி அம்மன் கோயிலை நோக்கி போய் கொண்டிருக்கிறோம். போய் இதில் உள்ள மரங்கள் இதுகளை நீங்கள் பார்க்கலாம். இதில் முதலாவது அந்த ஸ்ரீ வரசித்தி விநாயகர்ன்னு சொல்லி டொரண்டோ வரசித்தி விநாயகர் ஐயாண்ட கோயில் ஒன்று இருக்குது இதில். அதையும் நீங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கும். தொடர்ந்து நாங்கள் கண்ணகி அம்மன் கோயிலில் போய் பார்ப்போம். இந்த இதை பார்த்தீங்கன்னா இது பிள்ளையார் வரசித்தி விநாயகர் கோயில் ஒன்று இருக்குது. அதை தொடர்ந்து நாங்கள் கண்ணகி அம்மன் கோயிலுக்கு போக போகிறோம். பாருங்கள், இந்த கோயிலும் நல்ல வடிவாக இருக்குது. நல்லா அழகாக செய்திருக்கிறோம். நாங்கள் தொடர்ந்து இந்த இடங்களை பார்த்து கொண்டு கண்ணகி அம்மன் கோயிலை நோக்கி போவோம். இந்த மரங்களை பார்க்கல அந்த ஒரு பாட்டின் நினைவு தான் பெருகுது. உங்களுக்கு தெரியும், அழகான அந்த பனை மரம் அடிக்கடி நினைவில் வரும். சரி, வணக்கம் உறவுகளே. இப்போ நாங்கள் எங்கே என்றால் புங்குடுதீவு கண்ணகி அம்மன் கோயிலுக்கு முன்னால் நிற்கிறோம். உங்களுக்கு பார்க்க தெரியும், இதுதான் அந்த கோயில். நல்ல வடிவாக அழகாக இருக்குது. பெயிண்ட் எல்லாம் அடித்து அந்த உருவங்கள் எல்லாம் நீங்கள் ஏற்கனவே பல வீடியோகளில் பார்த்துருக்கணும். இன்றைக்கு நாங்கள் சும்மா பார்க்க வந்தபடியால் நீங்கள் இதில் சனங்கள் இல்லை, இருந்தாலும் நீங்கள் இதை பார்க்கக்கூடியதாக இருக்கும். இது பார்த்திங்கன்னா இது ஒரு பக்கத்து கோபுரம். சுற்றி வாரன் நல்ல வடிவாக இருக்குது. நல்ல வடிவான அமைப்பில் கட்டியிருக்கிறார்கள். நல்ல வடிவான ஒரு கோயில்.
பாருங்க, அந்த பின்பக்க கோபுரம் அது எவ்வளோ வடிவாக இருக்குன்னு சொல்லி. சுத்த வர இஞ்சால கடல். இது மலசல கூடம் மட்டும் பெருசாக கட்டி இருக்கிறோம். கனவேர் மாதிரி நல்ல வடிவாக இருக்கு. தென்னை மரங்கள், இயற்கை காட்சி எல்லாம் இந்த சூழல் நல்ல வடிவாக இருக்கு. இதுதான் வடிவான இந்த கோயில் வடிவாக இருக்கு. பார்த்தீங்கன்னா ஒரு போட் ஒன்று போட்டிருக்கணும். என்னன்னு சொன்னால் கண்ணகை அம்பாள் வளாகத்தினுள் புகைத்தல், மது அருந்துதல், வெற்றிலை துப்புதல் மற்றும் அநாகரிக செயற்பாடுகள் தடை செய்யப்பட்டுள்ளது. இது ஒரு நல்ல விடயம். உண்மையில் கோயில் வந்து ஒரு புனிதமான இடம். ஆனால் நிச்சயமாக இப்படியான விடயங்கள் ஒரு தரம் செய்யக்கூடாது. ஒரு நல்ல விடயம். ஆனபடியால் கோயிலுக்கு வாரது ஒரு நல்ல பழக்க வழக்கங்கள், நல்ல இதுகள் இருக்க மாட்டதுக்காக தான் வாரது. அப்படியான இப்படியான விடயங்கள் இந்த கோயில் வளாகங்களில் செய்யாமல் இருக்கிறது மிகவும் சிறந்தது. அன்றைக்கு அது முன்னுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மரங்கள் எல்லாம் இருக்குது, வடிவாக இருக்குது. இது இந்த மரம் எனக்கு அந்த பேர் தெரியலை. இது முந்தியெல்லாம் நாங்கள் வந்து எங்களோட பாடசாலை நாட்களில் இது எல்லாம் இருக்கும். இது பார்த்தீங்களா கடல் இந்த காயால் சின்னல்ல எறிஞ்சு விளையாடுறது. ஆனால் சரியாக நோவும். இதெல்லாம் ஒரு வடிவாக இருக்குது, பார்க்க நல்ல அழகாக இருக்குது. நம்ம இந்த அமைப்பு வந்து வெளியில இருந்து பார்க்க சும்மா அந்த மாதிரி இருக்கு, வடிவாக இருக்குது. இந்த பாருங்க, பாருங்க அப்படி இருக்குன்னு சொல்லி. இது கேணி. இது வந்து கண்ணகை அம்மன் தெப்பக்குளம். குளித்தல், கால் கழுவுதல், குப்பை போடுதல் போன்றவை தடை செய்யப்பட்டுள்ளது. இந்த பார்த்தீங்களா நல்ல அழகாக இருக்கு. கோயிலோட சேர்த்து பார்க்க இன்னும் வடிவாக இருக்கு. கனவேர் இப்போ நீங்கள் 2 வருஷத்துக்கு முதல்ல வந்து நீங்கள் கும்பாபிஷேகம் அதுகளுக்கு ஆனபடியால் போன வருஷமா முதல் வருஷம் நடந்த கும்பாபிஷத்துக்கு கனவேர் கனடாவிலேருந்து எல்லாம் வெளிநாடுகள்லேருந்து வந்து நீங்கள் இதை திருப்பி பார்க்க உங்களுக்கு அந்த நினைவுகள் வரும். வேறு இதில் ஒரு கடை இருக்குது. நீங்கள் உங்களுக்கு தேவையான ஜூஸ்கள் அதெல்லாம் வேண்டிக் கொள்ளலாம். போய் பார்ப்போம் என்ன இருக்குன்னு சொல்லி.
என்னடா தங்கச்சி, இப்போ நான் இங்கே கனவேர் நிப்பினம் மட்டும் எதிர்பார்த்து வந்தேன் நான் வெள்ளிக்கிழமை. ஆனால் இங்கே ஒரு தடவை காணையில் அதுக்கு காரணம் என்ன?
நயினாதீவு கோயில் கொடின்றதால எல்லா மக்களும் அங்கேயே போயிருப்பாங்க. அவங்க போயிட்டு வர்ற வழியில இஞ்சால வந்து பார்த்துட்டு தான் போவாங்க.
ஓ, மற்றபடி வெள்ளிக்கிழமையில நல்ல க்ரௌட் வாரதா?
ஒவ்வொரு வெள்ளியுமே சரியான சனம், காலையிலேயே சரியான சனமாக தான் இருக்கும்.
Okay okay.
பிறகு மதியம் பின்னேரம் எல்லாம் வந்து வந்து போய்கிட்டே இருப்பாங்க.
ஓ, இன்றைக்கு நயினாதீவு கொடி அது ஒரு முக்கிய காரணம். மறுபடி இங்கே எல்லா நாளும் ஓரளவு எல்லா நாளும் வந்து போவேன் நம்ம.
ஓ, எல்லா நாளும் சனம் வந்து தான் போய்.
ஓகே ஓகே, நன்றி நன்றி. இப்போ இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் சின்ன கடை ஒன்று இருக்குது. அதில் அந்த என்ன சோளம்பொரி, இந்த சாயம் போட்டு அந்த சிவப்பு நிறத்தில் இருக்கும் அது, கச்சான், சோழன், என்ன பட்டாணி, அப்படி கடை சாமான்களுக்கு முறுக்குகள் அப்படி இருக்குது. இப்போ இதில் ஒரு கடை இருக்குது. இது வந்து தங்கச்சி சொன்னால் இது கோயிலுக்குரிய கடைன்னு சொல்லி இதில் பிஸ்கெட்டுகள், அதுகள், டீ அதை பண்ணி நாங்கள் குடிக்கலாம். அப்போ இன்றைக்கு எதுனா அவசரம்னு சொன்னால் நீங்கள் இதில் வாரம் நீங்கள் டயர்டாக இருந்தால் இதில் வந்து டீ அதெல்லாம் குடிச்சிட்டு போகலாம். இல்லை கதிரிகள் அதெல்லாம் வச்சிருக்கிறேன் அரேஞ்ச் பண்ணி, அப்போ நீங்கள் வந்திருந்து குடிச்சிட்டு போகலாம். சரி, இப்போ என்னங்கன்னு சொன்னால் இந்த புங்குடுதீவு கண்ணகி அம்மன் கோயிலின் தீர்த்தக்கேணி அங்கே இருக்குது பாருங்க. அந்த தீர்த்தக்கேணிக்கு முன்னால் நிற்கிறோம். இதுதான் அந்த கோயில். அங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த தேர் முட்டி இருக்குது, அங்கால கோயில் இருக்குது. அவ்வளோ வடிவாக இருக்குது. இது ஒரு அந்த ஒரு கடற்கரையில் அமைஞ்சிருக்குது. நல்ல அழகாக இருக்கிற ஒரு இடம், பார்க்க வடிவாக இருக்குது. கனவேர் நீங்கள் வந்திருப்பீர்கள். போன வருஷ கும்பாபிஷேகத்துக்கு வந்த நீங்கள் கனவேர் தெரிஞ்சிருக்கும். மற்ற கன வீடியோக்கள் எல்லாம் பார்த்துருப்பீங்கள். இருந்தாலும் இன்றைய சூழ்நிலையில் எப்படி என்று நீங்கள் பார்க்க ஆசையாக இருக்கும். அதான் பாருங்க எப்படி இருக்குன்றதை சுற்றி காட்டுறோம். இந்த கடற்கரையெல்லாம் நல்ல வடிவாக இருக்குது. இதில் நிற்க ஆசையாக இருக்குது. காற்று அடிக்குது. இந்த அலை வந்து சாதுவான ஒரு அலை சூப்பராக இருக்குது. இதில் அப்படியே நாள் முழுக்கும் படுத்திருக்கலாம் போல் ஒரு உணர்வு இருக்குது. ஸோ தொடர்ந்து வாங்க பார்ப்போம். என்ன செய்யலாம் என்றதை அவர்கள் கேட்கிறார்கள். உங்களுக்கு என்ன ஃபீல், இப்போ இதை சுற்றி வர என்ன மாதிரி செய்தால் உங்களுக்கு விருப்பம் இருக்கும்ன்றதை கேட்கிறார்கள். மற்றது அதை விட இப்போ எந்த கருத்தின்படி இங்கே இதில் பாருங்க, அந்த கோயில் எல்லையில இருந்து அந்த கோயிலில் குளிக்க வாக்க தீர்த்த கிணறு கடற்கரை போகிற இடம் எல்லாத்தையும் கொஞ்சம் துப்புரவாக்கி மரங்களை வச்சு இப்போ இதெல்லாம் ஒரு பத்தியாக இருக்குது. இந்த இடம் இல்லை பாருங்க, இந்த இது ரோட்டு, இப்போ இந்த சைட் எல்லாத்தையும் கொஞ்சம் துப்புரவாக்கி மரங்கள் வச்சு இதுக்குள்ள ஒரு சின்ன வாங்குகளை போட்டால் நல்லா இருக்கும். வெளிநாட்டில் இருந்து வாரவர்களுக்கும் இது ஒரு நல்ல இடமா, அமைதியான இடமா இருக்கக்குள்ள வசதியாக இருக்கும். ஒரு மேசையும் வாங்கும் போட்டு அதுக்கு ஒரு நாலஞ்சு அப்படி போட்டிருந்தால் மக்கள் வந்து இருந்து ஆறுதலாக இருக்க நல்லா இருக்குமென்றது என்ற ஒரு அபிப்பிராயம். பட் அவர்கள் என்ன மக்களின் கருத்தை தான் கேட்கிறார். ஊர் மக்கள் மற்ற எல்லா இடங்கள்லையும் இருக்கிற மக்கள் என்ன, இது ஒரு மக்கள் ஆலயம். ஆனபடியால் மக்களின் கருத்துப்படி செய்கிறதுக்கு கேட்கிறார்கள். சரி, உங்களுக்கு என்ன தோன்றுதோ அதை தலைவரிடம் அறிவியுங்கள், அவர் இதுக்கான சில நடவடிக்கைகள் எடுப்பார் என்று சொல்லியிருந்தார்கள். ஆனபடியால் தயவு செய்து உங்களுக்கு ஏதாவது ஒரு ஐடியா இருந்தால் இதுக்குள்ள என்ன மாதிரி இந்த சுத்தவர உள்ள இடங்களை செய்யலாம் என்றதை தெரிவிங்க. இது இன்னும் அவன் போட்ட திட்டத்தின்படி செய்கிறதுக்கு இன்னும் 3 வருடம் எடுக்கும் என்று சொல்லியிருந்தார். ஆனால் அடுத்த வருடம் ஒவ்வொரு வருடமும் அந்த வேலிகள் நிறைவு வரும்போது அது வித்தியாசம் வித்தியாசமாக இருக்கும். ஆனபடியால் நீங்கள் வந்து ஒவ்வொரு வருஷமும் பார்க்க இந்த வித்தியாசங்களை நீங்கள் உணரக்கூடியதாக இருக்கும். இன்றைக்கு நாங்கள் இந்த கோயிலுக்கு சென்றபோது எங்களுக்கு கிடைத்த ஒரு பெரிய அதிர்ஷ்டம் என்னென்றால், இந்த மரங்கள் கோயிலின் பின் வீதியிலே மர நாட்டு விழா. இங்கே முதலாவது மரம் நாங்கள் நாட்டுகின்றோம். இந்த மரங்களை நாட்டுகிறதுக்கு எங்களுக்கு ஒரு சந்தர்ப்பம் கிடைத்தது. அவர்கள் மரம் நாட்டி கொண்டிருந்தவர்கள், மரம் நாட்டுவதற்கான எல்லா வேலைகளையும் செய்து கொண்டிருந்தவர்கள். அப்போ நாங்கள் அதை வரும்போது எங்கள்ட கையால் வைக்க சொல்லி கேட்டார்கள். அது மிகவும் எங்களுக்கு ஒரு சந்தோஷமாக இருந்தது. அப்போ இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இது முதலாவது மரம் இப்போ வைத்து கொண்டிருக்கிறோம். அவர்கள் அதுக்கு மேலே நீ பசலைகள் போட்டு வடிவாக செய்வார்கள். நாங்கள் அந்த தோண்டம் அந்த கிடங்குகளுக்குள்ளே ஒவ்வொரு மரமாக, இது ரெண்டாவது மரம் நாங்கள் நாட்டுகின்றோம். இது இந்த இப்படியான ஒரு சந்தர்ப்பம் கிடைப்பது மிக மிக அரிதாக இருக்கும். ஏன்னு சொன்னால் இந்த மரங்கள் எத்தனையோ வருடங்களுக்கு பிறகும் எங்களுக்கு இந்த மரங்கள் நாட்டிய ஒரு நினைவு வரும். இந்த மரங்கள் வளர்ந்து நிற்க அப்படியான சந்தர்ப்பம் இல்லை. இது மூன்றாவது மரம் இங்கே நாட்டப்பட்டு கொண்டிருக்கிறது. இங்கே பார்க்கக்கூடியதாக இருக்கும். இப்படி நாங்கள் ஒரு 8 மரத்துக்கு கிட்ட நாட்டியிருந்தோம். தொடர்ந்தும் அவர்கள் இந்த மரம் நாட்டு வேலைகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். எங்களுக்கு கிடைத்த இந்த ஒரு அரிய சந்தர்ப்பத்தை விட்டு எங்களுக்கு ஒரு சந்தோஷமாக இருந்தது. ஏன்னு சொன்னால் நாங்கள் தற்செயலாக அங்கே போன நேரத்திலே இப்படியான ஒரு சந்தர்ப்பம் கிடைத்தது. இந்த மூன்றாவது மரம் நாங்கள் நாட்டுகின்றோம். இப்படியாக ஒரு 6-7 மரங்கள் எங்களுக்கு நாட்டக்கூடிய சந்தர்ப்பம் கிடைத்தது. அதை இட்டு மிக்க மகிழ்ச்சி.
Almost instantaneous.
இப்போ என்னென்னு சொன்னால், நாங்கள் கோயிலை முடித்து வீட்டை போய் கொண்டிருக்கிறோம். பாருங்கள், இந்த பனை மரம் தென்னை மரம் எல்லாம் ஒரு வடிவாக இருக்குது. இந்த புங்குடுதீவுன்னு சொன்னாலே இந்த பனை மரங்கள் தென்னை மரங்களுக்கு பெயர் போன இடம். அதனுடைய இப்போ முடித்து போய் கொண்டிருக்கிறோம். இந்த இடங்கள் பார்க்க நல்லா அழகாக இருக்குது. சரி, நாங்கள் இந்த காணொலியை இதோட முடிக்க போகிறோம். அதனுடைய இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கோனை கிளிக் பண்ணுங்கள்.
யாழ்ப்பாணத்தின் ஒரு சில காட்சிகளை இத்துடன் இணைத்து விடுகிறேன், பாருங்கள்.